அம்மா அப்பா நேர்ல போய் பார்த்த வரைக்கும் கூட நான் நம்பவே இல்லை.
ம்.
அவங்க நேர்ல போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஐயோ என்னன்னா இவ்வளவு சீக்கிரம் எங்களால விட்டுட்டு போயிட்டீங்களே, இது இது வேண்டாம், இது நம்மளுக்கு வேண்டாம் அப்படின்ற ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
ம்.
ஏன்னா வீடியோ கால்ல அம்மா எனக்கு காமிச்சாங்க. சோ அந்த ஒரு ஆறுதலோட நான் அப்படி இருக்கேன். ஆனா மனுஷன் தூங்குற மாதிரிதான் இருக்கு. எதுவுமே எங்ககிட்ட சட்டு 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 நடந்துருச்சு. கண்ணு மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ள அவர் இல்லைன்ட்டாங்க. அப்பா வந்து பையனை கொல்லி வைக்கிறதுன்றது வாழ்க்கையில யாருக்குமே நடக்கக்கூடாது. அது ஒரு பெரிய கஷ்டம்.
ம். ஹலோ இந்திரஜா.
வணக்கம் சிஸ்டர். ஆமா
manoj bharathiraja sir அவர்களோட மறைவு அவங்க குடும்பத்தை எந்த அளவுக்கு பாதிச்சுதோ அதே அளவுக்கு உங்களையும் உங்கள் ஃபேமிலியும் பாதிச்சிருக்கு அப்படிங்கிறது இப்போ தான் ரோபோ சங்கர் சார் கிட்ட பேசும்போது நிறைய ஷேர் பண்ணார் அவர்.
ஆமா ஆமா ஆமா
அண்ட் இந்த ஒரு சூழலில் நீங்கள் போய் மனோஜ் சாரை பார்க்க முடியாமல் மதுரையில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா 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 ஆமா.
ஸோ உங்களுக்கு bharathiraja சாரோட ஃபேமிலியோட இருக்கிற அந்த bonding and manoj bharathiraja sir இழப்பு எந்த அளவு பாதிச்சிருக்கு?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. பெரிய ஷாக்ல இருந்துச்சு. ஏன்னா மனோஜ் அண்ணாட்ட இப்ப சமீபமா கூட நாங்க ஃபோன் பண்ணி பேசுவோம். நான் ரொம்ப ஜாலியா ஜோவியலா அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கலாய்ச்சி விளையாடுற ஆள் நானு.
ம்.
ஏன்னா அவ்வளோ ரொம்ப ஃபன்னா பேசுவோம். அவர் தங்கச்சின்னு நான் அண்ணன் ரொம்ப ஜோவியலா ஜாலியா விளையாடுற ஆளு.
ம்.
நான் சமீபமா பேசினேன். திடீர்னு நேற்று ஈவினிங் எனக்கு நியூஸ் கேட்டோன்னே நான் ஜஸ்ட் ஏய் என்னப்பா யாராவது ஏதாவது தப்பா நியூஸ் போட்டு போறாங்கன்னு. அப்புறம் இல்ல இல்ல உண்மைனாலே எனக்கு நம்பவே முடியல. என்ன வரைக்கும் அம்மா அப்பா நேர்ல போய் பார்த்த வரைக்கும் கூட நான் நம்பவே இல்லை.
ம்.
அவங்க நேர்ல போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஐயோ என்னன்னா இவ்வளவு சீக்கிரம் எங்களால விட்டுட்டு போயிட்டீங்களே, இது இது வேண்டாம், இது நம்மளுக்கு வேண்டாம் அப்படின்ற ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
ம்.
ஏன்னா மனோஜ் அண்ணா வந்து ஃபேமிலிக்கு அவ்வளோ ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு, ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட் வெல்விஷர் மாதிரி தான்.
ம்.
ஸோ அவ்வளோ அப்பா அம்மாவும் அவ்வளோ பாண்டு, அந்த பாண்ட். அதுக்கப்புறம் நான் அவர் கூட ஷூட்ல ஒர்க் பண்ணேன், விருமன்ல ஒர்க் பண்ணேன்.
விருமன்ல ஒர்க் பண்ணும்போது. ம்.
ஸோ அதுவுமே எனக்கு எல்லாமே மறக்க முடியாத மெமரிஸ். அவ்வளோ எனக்கு ஒரு பாண்ட் ரெண்டு பேருக்குள்ளேயுமே இருக்கும். ஸோ கண்டிப்பா அவரை நான் ரொம்ப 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 மிஸ் பண்றேன். அண்ட் எனக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு எனக்கு.
அப்பா கிட்ட பேசும்போதும் சரி, இன்னும் அவரோட மனோஜ் சாரோட சில ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசும்போதும் சரி, அவருக்கு இருந்த அந்த ப்ரெஷர் பற்றி வந்து எல்லாருமே கமெண்ட் பண்ணாங்க.
ம்.
லைக் bharathiraja sir மாதிரியான ஒரு லெஜண்டோட மகனாக இருந்து தான் ப்ரூவ் பண்ணணும், தான் சாதிக்கணும், ப்ரூவ் பண்ண முடியலையே, சாதிக்க முடியலையேங்கிற அந்த ஒரு ஆதங்கம், டிப்ரெஷன் வந்து அவருக்கு ரொம்பவே இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றி சொன்னாங்க.
ஓகே. ம். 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 ம்.
அண்ட் நீங்களுமே வந்து லைக் ஒரு செலிப்ரிட்டி பேக்ரவுண்ட் தான், லைக் அப்பா ஒரு லைக் கிங் அப்படிங்கும்போது லைக் பசங்க வந்து அதை சாதிச்சே ஆகணும், அது வந்து இல்லாட்டி வந்து சொசைட்டி வந்து எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிற அந்த ப்ரெஷர் எப்படி இருந்துச்சு மனோஜ் சாருக்கு?
ம். ம். ஆமாக்கா, ஆக்சுவலி அது வந்து ஒரு பெரிய ட்ராமாக்கா. நான் வந்து ஃபர்ஸ்ட் நான் மனோஜ் அண்ணா பத்தி பேசிக்கிட்டேன்.
ம்.
அண்ணா கிட்ட நான் நிறைய டைம்ஸ் பேசும்போதுமே என்ன சொல்லுவாரு, டேய் நான் ஏதாவது சாதிக்கணும்டா, நான் இந்த படம் அடுத்த படம் இந்த படம் எடுக்கிறேன். ஏன்னா வந்து அவர் சொன்ன ஒரு வார்த்தை எனக்கு இன்னும் காதுல ஒலிச்சுக்கிட்டே இருக்கும். அவர் சொல்லுவாரு என்னன்னா, அப்பா வந்து எத்தனையோ பேரை கொண்டு வந்துட்டாரு, ஆனா என்ன கொண்டு வர முடியல, ஆனா நான் அதை பிரேக் பண்ணணும், நான் பிரேக் பண்ணணும்னு அவர் அதுக்காக ரொம்ப ஓடிக்கிட்டே இருந்தார். நான் விருமன்லயும் பேசினப்போ சரி, நான் என்னோட வெட்டிங் டைம் எனக்கு இப்ப ரீசெண்டா சமீபமா வந்து அவர் ஒரு படம் எடுத்தாரு.
ம்.
அந்த படத்துக்கான ப்ரிவியூ எல்லாமே நான் போய் பார்த்து பேசும்போது, நான் ஜெயிக்கணும்டா, நான் ஜெயிக்கணும்டா, நான் இன்னும் ஓடணும், மனோஜ் யாருன்னு எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்ற அந்த ஒரு ப்ரெஷர்லயே மேபி இருந்தது.
ம்.
அது ஒரு ரீசனா கூட இருக்கலாம்.
ம்.
அண்ட் ஆஸ் அ செலிபிரிட்டி பசங்களா எங்களுக்கு என்ன ஒரு ப்ராப்ளம் தெரியுமா, மக்கள் எல்லாமே என்ன ஒரு பாயிண்ட் ஆஃப் வச்சிருவாங்கன்னா, இவங்களோட பையன் இவங்க, இவங்களோட பொண்ணு இவங்க கண்டிப்பா வந்து ஷைன் ஆகணும், ஷைன் ஆகலைன்னா ஒண்ணு வந்து என்னப்பா இவரோட பையனா போய் இப்படி வர முடியல அப்படின்னு பேசிடுவாங்க.
ம். ம்.
இல்லைன்னா என்ன தெரியுமா, என்னதான் இவர் பையனா இருந்தாலும் இப்படின்னு அந்த ஒரு என்ன சொல்றது, அந்த பேசுற மக்கள் வந்து அது எங்களுக்கு ஒரு மாதிரி ப்ரெஷரைஸ் ஆகுது.
ம். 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 அதாவது அப்பா பேரை காப்பாத்தியே ஆகணுங்கிறதுக்காகவே நீங்க உங்களை மீறி புஷ் பண்ணி உழைக்கணும்.
ஆமா ஆமா ஆமா. அது என்ன சொல்றது,
அதாவது சகஜமா ஒரு ஸ்கிரிப்ட் எடுத்தா கூட லைக் உங்களோட கேரக்டர் என்னன்னு பார்க்கணும்.
ரொம்ப யோசிக்க வேண்டியதா இருக்கு.
ம்.
ரொம்ப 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 யோசிக்க வேண்டியதா இருக்கு ஒரு ஸ்டெப் வைக்கும் போதும்.
ம்.
நம்மளுக்கு ப்ராசஸ் கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸா இருக்கும் ஒரு ஒரு கோல் நோக்கி போகும்போது. ஆனா இவங்க சொல்றதுல நம்ம ரொம்ப ஃபாஸ்டா மெஷனைஸ்டா ஓடணுமோ அப்படின்ற ஒரு ஒரு தாட் வந்துருது.
ம். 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 அண்ட் manoj சார் அவரோட ஆசைகள் பத்தி ஏதாவது உங்ககிட்ட சொல்லியிருக்காரா? ஷேர் பண்ணியிருக்காரா?
அத நான் சொல்றேன்ல, அண்ணா வந்து நான் ஜெயிக்கணும்டா, அதான் என்னோட பெரிய ஆசை. ஏன்னா வந்து அப்பா வந்து ஒரு பெரிய ஜாம்பவான், ஆனா அவர் பையன் நானு. அதுல பாதியாவது நான் வந்து போய் அச்சீவ் பண்ணணும் அப்படின்ற அதுதான் அவருடைய பெரிய ஆசையா இருக்கும். என்கிட்ட அதுதான் பெருசா சொல்லிக்கிட்டே இருப்பாரு அண்ணா, நான் ஜெயிக்கணும்டா ஜெயிக்கணும்டா.
ம். ம்.
நான் அப்பா நிறைய பேர் கொண்டு வந்துட்டாரு, ஆனா என்ன கொண்டு வர முடியல.
ம்.
ஆனா நான் அப்படி கிடையாது, நான் பிரேக் பண்ணணும் அப்படின்னு நான் வந்து என்ன சொல்றது நிறைய அதுக்கு அதை பத்தி தான் பேசுவார். அதான் அவரோட ஆசையா இருக்கும்.
ம். அண்ட் இப்போ வந்து லைக் கடைசியா நீங்க அவரை எப்போ பார்த்தீங்க பர்சனலா? ஏன்னா இனி அவரை பார்க்க முடியாத ஒரு சூழல் ஆயிடுச்சு.
நான் ரீசெண்டா ஆமா ஆமா நான் என்னன்னா வளகாப்புக்கு அப்புறம் வந்து ரீசெண்டா அண்ணா கிட்ட கால் பேசினேன்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து ரீசெண்டா பேசினேன், என்ன எப்படி இருக்கீங்க, அவரோட படம் ஒண்ணு டைரக்ட் பண்ணாரு. சோ அதை பத்தி சமீபமா பேசணும். அப்பா நிறைய பேசினார், எப்படியா இருக்காங்க, ஹஸ்பண்ட் எப்படி இருக்காங்க, அப்பா எப்படி இருக்காரு, அம்மா எப்படி இருக்காங்க, எல்லாத்தையுமே ரொம்ப பேசினாரு.
ம். ம். ம்.
அண்ட் எனக்கு என்ன பெரிய பர்சனலா வருத்தம்னா, அவரோட கடைசி நொடியில என்னால போய் பார்க்க முடியல அப்படின்ற ஒரு வருத்தம் பெருசா இருக்கு. இன்கேஸ் அவரோட சொந்த ஊருக்கு அந்த கொண்டு வரதா இருந்தா நானும் மாமாவும் என்ன பிளான் பண்ணிருந்தோம், சரி கிளம்பி போயிடலாம் பரவாயில்ல லாங்கா இருந்தாலும் அப்படின்னு.
ம். ம்.
ஆனா வந்து சென்னையிலே அவரோட இறுதி சடங்கு எல்லாத்தையும் முடிக்கிறாங்க. ஸோ அது எனக்கு பெரிய வருத்தம். பட் ஆனா நேற்று வீடியோ கால்ல அம்மா எனக்கு காமிச்சாங்க.
ம்.
ஸோ அந்த ஒரு ஆறுதலோட நான் அப்படி இருக்கேன். ஆனா மனுஷன் தூங்குற மாதிரிதான் இருக்கு பார்க்கும்போது. அந்த ஒரு ஒரு என்ன சொல்றது மெடிக்கலைஸ்டு, இந்த நீங்க எல்லாருமே சொன்னீங்களே ஹார்ட் அட்டாக் வந்துச்சு அப்படின்னு, அந்த அந்த ஒரு எந்த ஒரு இதுவுமே இல்லாம தூங்குற மாதிரிதான் இருந்தாரு.
ம். ம். தூங்குற மாதிரி. அவனா அவருக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? இந்த மாதிரி?
ஆக்சுவலி எங்களுக்கு தெரியும், எங்க எல்லாருக்குமே தெரியும்.
ஓகே. என்ன ப்ராப்ளம் இருந்துச்சு அவருக்கு?
எப்பயுமே எல்லாருக்குமே எனக்கு ஒரு ஏஜ்க்கு அப்புறம் வர அந்த மைல்டு அட்டாக்ஸ் அதுதானே,
ஓகே. பிளாக்கேஜ் மாதிரி தான்.
பிளாக்கேஜ் அந்த மாதிரிதான்.
ம். அண்ட் அப்பா சொன்னாரு அவருக்கு சுகர் கூட இருந்துச்சு.
அது எனக்கு எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா.
ஸோ சுகர் இருக்கும்போது இந்த சர்ஜரி பண்ணியிருக்க வேண்டாமோன்னு எனக்கு வருத்தமாக இருக்குது அப்படின்னு அப்பா சொன்னார்.
ஆமா, அண்ணாக்கு வந்து சுகர் இருந்துச்சு.
ம்
ஸோ என்னன்னா he used to take insulins, அந்த இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாமே எடுப்பாரு.
ம் ஓகே
பட் ஆனா எனக்கு பத்தி அதை பத்தி இன்னும் டீட்டெயில்டாவும் தெரியல.
ஓகே.
சில பேர் சொல்றாங்க இந்த சுகர் இருக்கும்போது அந்த சர்ஜரி பண்ணக்கூடாது. அண்ட் வந்து என்னன்னா இப்பதான் ரீசெண்டா அவருக்கு வந்து ஓப்பன் ஹார்ட் பண்ணாங்க போல.
ம் ம் ம்
ஸோ பண்ணிட்டு இப்ப ஒரு 15 to 20 days ஆச்சு.
ம் ம்.
ஸோ எதுவுமே எங்ககிட்ட சட்டு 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 நடந்துருச்சு. கண்ணு மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ள அவர் இல்லைன்ட்டாங்க.
அண்ட் நந்தனா இதை எப்படி எடுத்துக்க போகிறாங்க, எப்படி ப்ராசஸ் பண்ண போகிறாங்க?
ஐயோ, எனக்கு வந்து நான் அந்த சுச்சுவேஷன்ல இருந்தா கூட என்ன சொல்ல தெரியல. அவங்கள நான் எப்படி கன்சோல் பண்ண தெரியும். ஏன்னா இது வந்து அவங்க குடும்பத்துக்கு ஒரு பெரிய இழப்புங்க. எப்பயுமே என்ன சொல்றது, அப்பா வந்து பையனை கொல்லி வைக்கிறதுன்றது வாழ்க்கையில யாருக்குமே நடக்கக்கூடாது. அது ஒரு பெரிய கஷ்டம். அண்ட் வந்து வந்தனா இன்னைக்கு நான் என்ன சொல்ல போறேன்னு தெரியல. ரெண்டு குழந்தைங்களுக்கு என்ன நான் ஆறுதல் சொல்ல போறேன்னு தெரியல. We have to be சப்போர்ட்டிவா தான் நாங்க பின்னாடி நிக்கணும். ஆனா ஆறுதல் சொல்ற அளவுக்கு என்ன சொல்றது, அது அவங்களுக்கு பெரிய இழப்பு. அவங்க லைஃப்ல ஒருத்தர் இல்லைன்றப்போ இந்த லைஃப் அடுத்து எப்படி கொண்டு போக போறாங்கன்னு அவங்களுக்கு யோசிக்கவே முடியாது.
ம்.
ஒருத்தர் நம்ம கூடவே இருந்தவர் இன்னைக்கு அவர் இல்ல, ஆனா நாளையில இருந்து அவர் இல்லாம நான் லைஃப்பை கண்டினியூ பண்ணணும்னா அது எவ்வளவு பெரிய ரணவலி தெரியுமா? அது அவங்க எப்படி நான் வெளியில வர போறாங்க என்ன ஏது எதுவுமே தெரியல. பட் ஆனா நாங்க சப்போர்ட்டிவா நின்னு அவங்க கூட நிக்கணும். அதுதான் இப்போதைக்கு எங்களுக்கு பெருசா யோசிக்கணும். நாங்க ஆறுதல் சொல்லி விட நாங்க எந்த ப்ராப்ளம் எதுவா இருந்தாலும் சப்போர்ட்டிவா நிக்கணும், நிப்போம். நாங்க எங்க ஃபேமிலி கண்டிப்பா நிப்போம்.
தேங்க்யூம்மா, thank you so much.
Thank you sister.